Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட சங்கீதத்தின் புஸ்தகம் 150வது அதிகாரம் 6வது வசனம். சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாகன்னா நம்ம ஜீவனோட இருக்கோம் இல்லையா? நமக்கு சுவாசத்தை கொடுத்துருக்காரு. மனிதர்களுக்கு சுவாசம் இருக்குது, மிருகங்களுக்கு சுவாசம் இருக்குது. அப்போ சுவாசம் இல்லது எல்லாமே கர்த்தரை துதிக்கணும்னா அப்போ நம்ம எவ்வளோ ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ப்ரீத் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல. அப்போ அந்த ஒவ்வொரு ப்ரீத்திங்லையும் அந்த இது ஒவ்வொரு வாட்டி அந்த ஹார்ட் பீட்டில் என்னவா, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை ஒன்றும் உள்ளது, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அது சொல்லிக்கொண்டே இருக்கிறதுக்கு நம்ம பழகி கொள்ளணும். ஏன்னா நம்ம கர்த்தருடைய வார்த்தையை பார்த்தோம், ரட்சிப்பு எப்படின்னு பார்த்தோம், நம்ம சுவிசேஷம் சொல்றது எப்படின்னு பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம், தேவனுடைய சத்தம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம தேவனுக்கு நன்றி சொல்றதை பார்க்குறோம். எப்படின்னா நம்ம வந்து சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. கர்த்தரை துதிக்கிறதுனாக்க பாட்டு பாடுறது மாத்திரம் இல்லை, கர்த்தரை ப்ரைஸ் பண்ணதை, நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் வணங்குற தேவன் எப்படிப்பட்டவனை அறிந்து கொண்டு அவரை போற்றுறது, அவரை புகழறது, அவர் நாமத்தை மகிமைப்படுத்துறது. ஸோ அப்படிப்பட்ட காரியத்தை நம்ம செய்யரிச்சே நம் நிமித்தம் தேவநாமம் மகிமைப்படும். ஏன்னா அவர் துதியின் மத்தியில் வாசம் செய்கிறவர் இருக்கார். ஆமீன். வாங்க நம்ம இப்போ ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே நீர் தேவனாய் இருக்கிற வானம் உம்முடைய சிங்காசனம், பூமி உம்முடைய பாதப்படி தகப்பனே. வானத்தையும் பூமியும் படைத்த தகப்பனே, சர்வ வல்லமையுள்ள தேவனே ஆண்டவரே, மனிதர்களையும் மிருகங்களையும் எல்லாத்தையும் சகலத்தையும் படைத்த சிருஷ்டிகர் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே, சுவாசம் உள்ள யாவும் உம்மை துதிப்பதாக என்று ராஜா. எங்களுக்கு சுவாசத்தை கொடுத்ததோ ஜீவனோடு வைத்தது மாத்திரம் இல்லாம உம்முடைய ரட்சிப்பை கொடுத்து ரட்சித்திருக்கிறீரே ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் ராஜா. எங்கள் வாயில் உம்மை துதிக்கிற துதி இருக்கட்டும். எங்களோட ஆத்மா, எங்களோட ஹார்ட் பீட் ஒவ்வொரு வாட்டி பீட்டாக அடிச்சு கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆண்டவரே உமக்குள்ளாக உமக்காக அந்த ஹார்ட் பீட் இயங்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் விடுகிற ஒவ்வொரு சுவாசமும் ஆண்டவரை பிரீத் பண்ற ஒவ்வொரு பிரீத்தும் ஆண்டவரே உம்மை துதிப்பதாக தகப்பனே. எங்கள் வாழ்க்கை உம்மை துதிக்கும்படியாக சாட்சியாக வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.